இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேசிய தலைவரை கொலை செய்யுமாறு சம்பந்தன் கூறியதாக சம்பிக்க தகவல். தமிழரசு கட்சியின் அரச விசுவாசம் வெளிவந்துள்ளதாக கூறும் கஜேந்திரகுமார் தரப்பு. காணாமல் போனவர்கள் குறித்த முறைப்பாட்டு விசாரணைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நிறைவு செய்ய திட்டம். உறவுகள் மத்தியில் வலுக்கும் எதிர்ப்பு. இலங்கையில் அரச நிறுவனங்கள் பலவற்றை மூட தீர்மானம். அனுர சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளருக்கு எதிரான வழக்கு விசாரணை இடைநிறுத்தம். மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தமிழ்நாட்டு அரசியலில் தொடரும் அதிரடி மாற்றங்கள். சசிகலாவுடன் செங்கோட்டையன் இணையலாம் என தகவல். வரிகளை சட்டப்பூர்வமாக்க உச்சநீதிமன்றத்தை கோரும் ட்ரம்ப். அமெரிக்க ஜனாதிபதியின் நிகழ்ச்சி நிரலுக்கு புதிய அழுத்தம்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் முற்றுகைக்குள் சிக்கியிருந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் மேதகு பிரபாகரனை கொன்றுவிடுமாறு அப்போதைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா சம்பந்தன் கூறியதாக முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்த கருத்து தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பாட்டாளி சம்பிக்க ரணவக்கவின் கருத்து குறித்து ஐபிசி தமிழுக்கு கருத்து வெளியிட்டுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரான சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ், இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் விசுவாசம் இதன் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க அவர்கள் நேற்றைய தினம் ஒரு பாரிய உண்மையை போட்டுடைத்திருக்கின்றார். அதாவது யுத்தத்தினுடைய இறுதி கட்டத்தில் முள்ளிவாய்க்காலிலே தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களையும் பொதுமக்களையும் முன்னாள் போராளிகளையும் இராணுவம் முற்றுகையிட்டிருந்த பொழுது தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை கொலை செய்து விடுமாறு அந்த நேரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்த சம்பந்தன் ஐயா அவர்கள் தெரிவித்ததாக ஒரு முற்றிலும் உண்மையான கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த காரணங்களினால் தான் அந்த நேரத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினர் பின்னர் வெளியேறி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் நாங்கள் புதியதொரு அரசியல் விடுதலையை நோக்கிய அணியை தோற்றுவித்தோம். இந்த உண்மைகளை எல்லாம் அந்த காலத்தில் நாங்கள் கூறிய பொழுது பலரும் இவற்றை நம்பவில்லை. பதவிகளுக்காக நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து வெளியேறியதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பினரே பல கதைகளை அவிழ்த்து விட்டிருந்தார்கள். இப்பொழுது காலம் அனைவரையும் காட்சிப்படுத்தி இருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அரசியலே சரியானது என்பது மீண்டும் ஒரு முறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சி சார்ந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அரச விசுவாசம் தோலுரித்து காட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் இனியும் உண்மையை உணர தவறாது சரியான தரப்பான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கரங்களை பலப்படுத்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான தமிழ் தேசிய பேரவையை பலப்படுத்த வேண்டியது காலத்தினுடைய கட்டாயமாக மாறியிருக்கிறது. இலக்கு ஒன்றே, இனத்தினுடைய விடுதலை, அறம் தோற்காது.
இலங்கையில் காணாமல் போனோர் தொடர்பான முறைப்பாடுகள் மீதான விசாரணைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் முடிக்கும் விசேட திட்டத்திற்கு ஸ்ரீலங்கா அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஓ எம் பி எனப்படும் காணாமல் போனோர் பற்றிய ஆட்களை விசாரணை செய்யும் அலுவலகத்தை பாதிக்கப்பட்ட உறவுகள் நிராகரித்துள்ள பின்னணியில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
Sri Lanka அரசியலமைப்பின் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டின் பதினான்காம் இலக்க சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட காணாமற் போனோர் பற்றிய அலுவலகம் காணாமற் போனோர் தொடர்பாக இதுவரை பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு முறைப்பாடுகளை பெற்றுள்ளது. இவற்றில் பத்தாயிரத்து ஐநூற்று பதினேழு முறைப்பாடுகள் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிபதிகள், மூத்த நிர்வாகிகள் மற்றும் சட்டத்தரணிகள் உட்பட எழுபத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட இருபத்தி ஐந்து உபக்குழுக்கள் இந்த பணிகளை மேற்கொள்வதற்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி வழங்குவதற்கும் நியமிக்கப்படும் எனவும் Sri Lanka வின் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
வடக்கு கிழக்கில் உள்ள மனித புதைகுழிகள் மற்றும் இனப்படுகொலைக்கான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் இன்றைய தினம் மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் ஆரம்பமாகி முன்னெடுக்கப்பட்டது.
தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்து வைத்துள்ளனர். இந்த கையெழுத்து போராட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞானமுத்து ஸ்ரீநேசன், வைத்தியர் இளைய தம்பி ஸ்ரீநாத், செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு ஆர்வமாக கையெழுத்திட்டுள்ளனர். இந்த கையெழுத்து போராட்டம் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டு இடம்பெற்று வருகின்றது. இதற்கமைய கிழக்கில் இன்றைய தினம் மட்டக்களப்பில் காந்தி பூங்காவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நாளைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் சிவன் கோவிலுக்கு அருகில் ஆரம்பித்து வைக்கப்படவுள்ளது.
இலங்கையில் தற்போது செயற்படாத முப்பத்து மூன்று அரசு நிறுவனங்களை இரண்டு கட்டங்களாக முறையாக மூடுவதற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சரவை ஊடக பேச்சாளர் வைத்தியர் நளிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார்.
தொழிற்பாட்டு நிலையில் இல்லாத அரச தொழில் முயற்சிகளை மூடுதல், பொதுமக்களுக்கு சேவைகளை வழங்க மற்றும் மூலோபாய ரீதியான பொருளாதார செயற்பாடுகளை ஊக்குவித்தல் போன்ற நோக்கங்களை அடைவதற்காக குறித்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
குறித்த காலத்திற்கு முன்னர் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள ஒரு சில அரசு தொழில் முயற்சிகள் ஸ்தாபிக்கப்பட்டதன் நோக்கங்கள் சமகாலத்துடன் ஏற்புடையதாக இன்மை மற்றும் சந்தை தேவைகளுடன் பொருந்தாமை போன்ற காரணங்களால் தொடர்ந்தும் பேணிச் செல்வதற்கு நடைமுறைக்கு சாத்தியமற்றது. குறைவான நிதி செயலாற்றுகை போன்ற காரணங்களால் செயலிழந்து காணப்படுகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய பொருளாதாரத்திற்கு அல்லது அரசு சேவைகளை வழங்குவதற்கு அர்த்தமுள்ள பங்களிப்பை வழங்குகின்ற நிதி சட்ட நிறுவனங்கள், அரச கூட்டுத்தாபனங்கள் மற்றும் அரசுக்கு சொந்தமான கம்பெனிகள் போன்ற பல்வேறு வகைகளுக்குரிய அரச தொழில் முயற்சிகள் அரசுக்கு செலவு சுமையாக தொடர்ந்து மேற்கொண்டு செல்வதற்கு பதிலாக குறித்த நிறுவனத்தை குலைத்து முடிவுறுத்துவது பொருத்தமென அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதற்கமைய நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனையை கருத்தில் கொண்டு குறித்த அமைச்சின் கீழ் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள விசேட குலைத்தல் பிரிவின் மேற்பார்வையின் கீழ் தற்போது தொழிற்பாட்டு நிலையில் இல்லாத முப்பத்தி மூன்று அரச தொழில் முயற்சிகளை இரண்டு கட்டங்களாக முறையாக குலைத்து முடிவுறுத்துவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
வடக்கு கிழக்கை பிரித்த அனுர தரப்பினர் தற்போது தமிழ் மக்களுக்கு தீர்வு தருவார்கள் என்ற நம்பிக்கை தமக்கு இல்லை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. அவ்வாறு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் செம்மணி விவகாரத்தில் சர்வதேச நீதிக்கு பரிந்துரைக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளனர்.
ஜனாதிபதி வருகையின் போது அந்த ஜனாதிபதியை வந்து அந்த மனித புதைகுழியை பார்வையிட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை கடிதம் ஒன்று கையளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
நிர்வாக சபை உரு ஒன்று கூடல் எதுவும் இடம்பெறவில்லை. நிர்வாக சபையாக நான் நிர்வாக சபை உறுப்பினரும் கூட வழக்காளியும் கூட அவ்வாறான எந்த நிகழ்வும் நடைபெறவில்லை. அதனை நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. என்றால் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சம்பவம் நடைபெறுகின்ற போது சந்திரிகாவினுடைய அரசுக்கு பக்கபலமாக இருந்து பிரதி அமைச்சர் பதவியை எடுத்ததாக இருக்கலாம். அல்லது தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நாலு தொண்ணூ பாராளுமன்ற தேர்தலில் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்று இந்த த தமிழ் மக்களை அழிப்பதற்கான இறுதிப்போருக்கு முழுமையான ஆதரவை வழங்கி படையை திரட்டி சுனாமி கட்டமைப்பை நிறுத்து இல்லாது செய்து வடக்கு கிழக்கை பிரித்து செய்தவர்கள் முகத்தை மாற்றியவுடன் தமிழ் மக்களுக்கு தீர்வு தருவார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இல்லை. அவ்வாறு நம்பிக்கை பெற வேண்டுமாக இருந்தால் குறித்த அந்த தரப்பு சர்வதேச பொறிமுறைக்கு பரிந்துரைக்கட்டும்.
வடபகுதியின் பிரபல சுற்றுலா மையமாக உள்ள ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையின் பிரம்மாண்டமான உணவு திருவிழா நாளைய தினம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த உணவு திருவிழா தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த உணவு திருவிழாவில் பங்கேற்று மகிழ்ச்சியான தருணங்களை பெற்றுக்கொள்ளுமாறு ஐபிசி தமிழ் மற்றும் லங்காஸ்ரீ குழுமத்தின் தலைவரும் ரீச்சா ஒருங்கிணைந்த பண்ணையின் உரிமையாளருமான கந்தையா பாஸ்கரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
ஓய்வு பெற்ற மூத்த பிரதி காவல்துறை மா அதிபர் ரவி செனவிரட்னவுக்கு எதிராக கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணையை இடைநிறுத்தும் வகையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. Sri Lanka பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக பணியாற்றி வரும் நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த கட்டளையை வழங்கியுள்ளது.
மது போதையில் வாகனம் செலுத்தியமை மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த வீதி விபத்தை தடுக்க தவறியது தொடர்பான குற்றச்சாட்டுகளின் பேரில் ரவி செனவிரத்னவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான மாயாதுன்ன கொரேயா மற்றும் மகேன் வீரமன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் தமக்கு எதிரான வழக்கை வேறு நீதிமன்றத்திற்கு மாற்றக் கோரி ரவி செனவிரத்ன தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் அந்த வழக்கு விசாரணைகளுக்கு மேல் நீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது.
அனர்த்தங்களை எதிர்கொள்ளும் வெளிநாடுகளில் பணியாற்றும் தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு Sri Lanka ஜனாதிபதி நிதியத்தின் கீழ் நிதி உதவி வழங்கும் திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. கல்வியில் யாரையும் கைவிடக்கூடாது என்ற எண்ணக்கருவின் பிரகாரம் குறித்த திட்டம் ஆரம்பமாக உள்ளது.
Sri Lanka ஜனாதிபதி நிதியம், வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் என்பன இணைந்து இந்த திட்டத்தை செயற்படுத்த உள்ளது. வெளிநாட்டில் பணிபுரியும் மற்றும் வெளிநாடு செல்ல எதிர்பார்க்கும் இலங்கையர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை விரிவுபடுத்துவது குறித்த கலந்துரையாடல் வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோரின் தலைமையில் நேற்றைய தினம் பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. வெளிநாடுகளில் உயிரிழக்கும் அனர்த்தங்களுக்கு முகம் கொடுக்கும், சிறையில் அடைக்கப்படும் அல்லது காணாமற் போகும் இலங்கை தொழிலாளர்களுடைய இந்நாட்டில் இருக்கும் பிள்ளைகளின் பாடசாலை கல்வி மற்றும் பல்கலைக்கழக கல்வியை இந்த திட்டத்தினூடாக உறுதிப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்காக செல்லவிருக்கும் இளைஞர் யுவதிகளுக்கு வெளிநாட்டு மொழிகளை கற்பதற்கு நிதி உதவி வழங்குதல், மொழி பயிற்சி பாடசாலைகளில் வளவாளர்களுக்கு மாதாந்த கொடுப்பனவு வழங்குதல், வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு தேவையான திறன் அபிவிருத்தி பயிற்சிக்காக கிராமிய இளைஞர்களுக்கு நிதி உதவி வழங்குதல் மற்றும் கிராமப்புறங்களை இலக்காக கொண்டு சுற்றுலாத்துறையுடன் தொடர்புடைய திறமையான தொழிலாளர் படையை உருவாக்குதல் ஆகியவற்றையும் இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது.
களனிவழி பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு உட்பட்ட பீட்ரூட் தோட்ட தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்ததாக கூறப்படும் வழக்கில் முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளனர்.
வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த குழு நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளது. இந்த வழக்கில் பத்து சந்தேக நபர்கள் தொடர்புடையவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சிசிடிவி காட்சிகளை பரிசீலனை செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கை வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளுபடி செய்துள்ளது. இந்த வழக்கில் ஜீவன் தொண்டமான் சார்பாக சட்டத்தரணி பெருமாள் ராஜதுரையும், களனி வெளி பெருந்தோட்ட நிறுவனம் சார்பாக சட்டத்தரணி பாலித்த சுபசிங்க மற்றும் சட்டத்தரணி சுரேஷ் கயான் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்தோனேஷியாவில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட ஐந்து பாதாள உலக உறுப்பினர் உட்பட பதினேழு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் இந்த ஆண்டு இதுவரை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக Sri Lanka காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார்.
Sri Lanka காவல்துறையின் நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவில் உரையாற்றிய போது காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய இதனை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த ஆண்டு இதுவரை ஆயிரத்து நானூற்று பதினாறு கிலோகிராம் ஐஸ், தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் பன்னிராயிரத்து எண்ணூற்று மூன்று கிலோகிராம் கஞ்சாவை காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு இதுவரை டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் மற்றும் கை துப்பாக்கிகள் உட்பட ஆயிரத்து அறுநூற்று பன்னிரண்டு சட்டவிரோத ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் பிரியந்த வீரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார்.
தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் தலைவர் துசித கல்லேலுவை செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள துசித ஹல்லொழுவ இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் தேசிய லொத்தர் சபைக்கு சொந்தமான நான்கு லட்சத்து எழுபத்தி எண்ணாயிரம் ரூபாவிற்கும் அதிக பெறுமதியுடைய மடிக்கணனி, கையிறக்க தொலைபேசி போன்ற பொருட்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த குற்றச்சாட்டின் பேரில் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி கைது செய்யப்பட்ட துசித ஹல்லொழுவ கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் நீதிமன்றம் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளது.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று அதன் முன்னாள் பொதுச் செயலாளர் சசிகலா அறிக்கைவிட்ட அடுத்த நாளிலிருந்து பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோர் அடுத்தடுத்து பேசி வருவது அதிமுகவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக கூட்டணியால் அதிருப்தியில் இருக்கும் மூத்த தலைவர்கள் இந்த மூவருடன் ஒன்றிணைந்து சசிகலா தலைமையில் அணி சேர இருப்பதாக வெளியாகியுள்ள தகவல் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரான செங்கோட்டையன் நாளை மனம் திறந்து பேசப்போவதாகவும் அதிமுக தொண்டர்களின் மனநிலையை அப்போது பிரதிபலிப்பேன் எனவும் அறிவித்துள்ளார். அவரது இந்த அறிவிப்பு தமிழக அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் செங்கோட்டையன் என்ன சொல்லப் போகின்றார் என ஆவலுடன் காத்திருக்கும் நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை நாளை விமர்சனம் செய்து பேசுவார் என பலரும் கணித்துள்ளனர். இந்நிலையில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக முகமாக பார்க்கப்படும் செங்கோட்டையன் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை இலக்கு வைத்து நகர்வுகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. குறிப்பாக அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகிய மூவரையும் மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என செங்கோட்டையன் கடந்த சில ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகின்றார். இந்நிலையில் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் மற்றும் செங்கோட்டையன் ஆகியோர் கூட்டாக செயற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தாம் அறிவித்துள்ள கடுமையான வரிகளை சட்டவிரோதமானது என்று கண்டறிந்த கீழ் நீதிமன்றங்களின் தீர்ப்புகளை மீளெடுக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த நாட்டு உச்ச நீதிமன்றத்தை கேட்டுக்கொண்டுள்ளார்.
அவசரகால பொருளாதார அதிகார சட்டத்தின் மூலம் டொனால்ட் ட்ரம்ப் கொண்டு வந்த வரிகள் ஜனாதிபதியின் ஆணைக்குள் வராது எனவும் வரிகளை நிர்ணயிக்கும் விடயத்தில் காங்கிரசின் அதிகாரமே முக்கியமானது எனவும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் கடந்த வாரம் தீர்ப்பு வழங்கியிருந்தது. குறிப்பாக ஏழு நீதியரசர்கள் ட்ரம்பின் நடவடிக்கைக்கு எதிராகவும் நான்கு நீதியரசர்கள் ஆதரவாகவும் தீர்ப்பை வழங்கியுள்ளனர். இந்த வழக்கு டொனால்ட் ட்ரம்பின் பொருளாதார மற்றும் வெளி விவகார கொள்கை நிகழ்ச்சி நிரலை தலைகீழாக மாற்றக்கூடும் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் அங்கீகரிக்கும் பட்சத்தில் பில்லியன் கணக்கான வரிகளை அமெரிக்கா திரும்பப் பெற கட்டாயம் ஏற்படும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டிற்கு எதிரான அச்சுறுத்தலுக்கு எதிராக செயற்பட அதிகாரம் அளிக்கும் சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டத்தின் கீழ் தாம் கொண்டு வந்துள்ள வரிகளை டொனால்ட் ட்ரம்ப் நியாயப்படுத்தினார். வர்த்தக ஏற்றத்தாழ்வுகள் உள்நாட்டு உற்பத்தியை குறைத்து மதிப்பிடும் நிலைக்கு தள்ளிவிட்டதாகவும் தேசிய பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிக்கின்றது எனவும் தெரிவித்து கடந்த ஏப்ரல் மாதம் பொருளாதார அவசர நிலையை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தேசிய தலைவரை கொலை செய்யுமாறு சம்பந்தன் கூறியதாக சம்பிக்க தகவல். தமிழரசு கட்சியின் அரச விசுவாசம் வெளிவந்துள்ளதாக கூறும் கஜேந்திரகுமார் தரப்பு. காணாமல் போனவர்கள் குறித்த முறைப்பாட்டு விசாரணைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நிறைவு செய்ய திட்டம். உறவுகள் மத்தியில் வலுக்கும் எதிர்ப்பு. இலங்கையில் அரச நிறுவனங்கள் பலவற்றை மூட தீர்மானம். அனுர சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி. ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளருக்கு எதிரான வழக்கு விசாரணை இடைநிறுத்தம். மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. தமிழ்நாட்டு அரசியலில் தொடரும் அதிரடி மாற்றங்கள். சசிகலாவுடன் செங்கோட்டையன் இணையலாம் என தகவல். வரிகளை சட்டப்பூர்வமாக்க உச்சநீதிமன்றத்தை கோரும் ட்ரம்ப். அமெரிக்க ஜனாதிபதியின் நிகழ்ச்சி நிரலுக்கு புதிய அழுத்தம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.